படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. என்ன பிடிச்சிருந்தது படத்துல?
எல்லாமே பிடிச்சிருந்துச்சி.
எல்லாம் பிடிச்சிருந்துச்சு. பாட்டு எப்படி?
ஓ, நல்ல படம். பாட்டு
படத்துல பிடிச்ச கேரக்டர் யாரு?
ஜனா அண்ணா.
ஜனா அண்ணா. அண்ணா படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
ரெண்டாவது ஷோ இது, ரெண்டாவது ஷோ நேற்று பார்த்து நான் பார்த்து நான் திரும்ப திரும்ப எத்தனை பார்க்கலாம் போல இருக்கு. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அந்த இசையில் அந்த படத்தில் பின்னணி இசை, பேக்ரவுண்ட் மியூசிக், மற்றது இயக்குனர் அதாவது கோடீஸ்வரன், கோடீஸ்வரனுடைய பூர்ணமான இயக்கம், அதாவது ஒரு இயக்குனர் படமாக திரைப்படமாக தான் இது அமையுது. அந்த படத்தில் இருக்கிற அனைத்து கதாபாத்திரங்களும் கோடீஸ்வரன் என்ற முகம் வந்து போகுது. அந்த அளவுக்கு கோடீஸ்வரன் தரமான முறையில் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. பின்னணி இசை, பேக்ரவுண்ட் மியூசிக், பிஜிஎம், சகலதும் பிட், அதாவது பாட்டுகள் அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துது. தரமாக இருக்குது இந்த படம். மட்டக்களப்பு மண்ட வணிக சினிமாவினுடைய ஒரு முக்கியமான அடையாளமாக போடியார் தேழு.
நீங்க கதைக்கிறதுல படத்துல வைப் எப்படி இருக்குன்னு வழியா விளங்குது.
சட்டப்படி ஐயா, சட்டப்படி.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது, நல்லா சூப்பர். அதுலேயும் சிவசினி நாடு பிடிச்சிருந்தது.
தம்பி படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது.
படம் எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி நல்லா இருந்துச்சு. ஆரம்பம் தானே.
பாட்டு பாட்டுகள் டெக்னிக்கல்
ஆ, எல்லாம் நல்லா எடுத்துருக்கு, நல்லா கட்டிங்ஸ்லாம் நல்லா இருக்குது.
பிடிச்ச பிடிச்ச சீன் இது படத்துல?
ம், பொதுவாக எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
படம் எப்படி இருக்கு சார்?
நல்லா எங்களை சொல்லி பார்க்கக்குள்ள மிச்சம் சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம். படம் எப்படி இருக்கு
நல்லா இருக்கு.
சார்? படம் எப்படி இருக்கு?
நல்லா.
மட்டக்களப்பு மண் வாசனையுடன் வெளிவருகிறது போடியார் நடுத்தர நீள திரைப்படம். இலங்கை தமிழ் சினிமாவை வணிகமயமாக்கும் முயற்சியில் அடுத்த மைல் கல்லாக வெளிவருகிறது போடியார். காணத் தவறாதீர்கள். இம்மாதம் இருபத்தி மூன்றாம், இருபத்தி நான்காம் மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் மட்டக்களப்பு விஜயா திரையரங்கில் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றே அழையுங்கள்.
இது தாண்டா எங்க ஊரு, அதுக்கு இங்கு ஈடு ஏது? திருமாப்பா வாழும் எங்க வேகம் பாரு, இது எங்க ஊரு.